கிமு 300க்கும் கிபி 300க்கும் இடைப்பட்ட காலமான கடைச்சங்க காலத்தில் சேர, சோழ, பாண்டியரான மூவேந்தர்களுடன் தமிழகத்தை பல சிற்றரசர்களும் ஆண்டனர். அவர்களுள் வீரம் கொண்டவர்கள் பலர் இருந்தாலும் கொடைகுணம் கொண்ட சிறந்த ஏழு அரசர்கள் கடையேழு வள்ளல்கள் எனப்பட்டனர். அதியமான், வேள்பாரி, மலையமான் காரி, வல்வில் ஓரி, பேகன், ஆய் அண்டிரன், கண்டீர கோப்பெரும் நள்ளி. அதியமான் என்றழைக்கப்பட்ட அதியமான் நெடுமான் அஞ்சி தகடூரை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய தர்மபுரி அன்றைய அதியமானின் தகடூர். சங்கப்புலவர் ஔவையாரை நெருங்கிய நண்பராக கொண்டவர் அதியமான். ஒரு நாள் சாகாவரம் தரக்கூடிய மிக அரிய வகை நெல்லிக்கனி ஒன்றை மலைக்காடுகளிலிருந்து அதியமான் பெற்றார். அதை தான் உண்ணுவதை விட ஔவையார் உண்டு நெடுங்காலம் வாழ்ந்தால் அவருடன் சேர்ந்து தமிழும் வாழும் என நினைத்து அந்த நெல்லிக்கனியை ஔவையாருக்கு பரிசளித்தார். இதனால் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான் என்று போற்றப்பட்டார். வேள்பாரி பறம்பு நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசர். மதுரைக்கு அருகில் இருக்கும் இன்றைய பிரான்மலை பாரியின் அன்றைய பறம்பு மலை. ஒரு நாள் முல்லைக்கொடி ஒன்று படர முடியாமல் வழியில் கிடந்ததை கவனித்தார். வள்ளல் குணம் கொண்ட பாரி சற்றும் தயங்காமல் தன் தேரையே அந்த முல்லைக்கொடிக்கு கொடையாக கொடுத்தார். அன்று முதல் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல் என்று எல்லோராலும் போற்றப்பட்டார். காரி என்றழைக்கப்பட்ட மலையமான் திருமுடி காரி கோவலூரை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கும் திருக்கோவிலூரே அன்றைய கோவலூர். கொடை கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் குதிரைகளையும் பரிசுகளையும் அள்ளிக் கொடுத்தமையால் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார் காரி.
ஓரி என்றழைக்கப்பட்ட வல்வில் ஓரி கொல்லிமலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். கொல்லிமலை இன்றைய நாமக்கல் மாவட்டத்தில் உள்ளது. இவர் வில்லை வைத்து போர் புரிவதில் வல்லவர். நடனக் கலைஞர்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் அள்ளிக் கொடுத்தமையால் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார். பேகன் என்றழைக்கப்பட்ட வையாவி கோப்பெரும் பேகன் பொதினி மலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய பழனி மலையே அன்றைய பொதினி மலை. வளமிகுந்த பேகனின் பொதினி மலையில் ஒரு நாள் குளிரில் நடுங்கிய மயிலை கண்டு வருந்தி தனது ஆடையை போர்த்தி அதன் துயரத்தை நீக்கினார். அன்று முதல் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார். ஆய் அண்டிரன் பொதிகை மலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். அண்டிரன் ஆண்ட மலை இன்று அகஸ்தியர் மலை என்ற பெயரில் கன்னியாகுமரி அருகில் உள்ளது. ஆய்வேளர் குலத்தைச் சேர்ந்த இவருக்கு ஒரு நீல நாகப்பாம்பு அரிய ஆடையை அளித்திருந்தது. அந்த ஆடையை ஆலமரத்தின் கீழிருந்த சிவனுக்கு கொடையாக கொடுத்ததால் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார். நள்ளி என்று அழைக்கப்பட்ட கண்டீர கோப்பெரும் நள்ளி கண்டீர நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசர். கண்டீர நாடு இன்றைய நீலகிரி மலை. வறுமையால் வாடியவர்களுக்கு முடிவில்லாத செல்வத்தை கொடையாக அளித்ததால் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார்.